வாருங்கள் என்றார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரைக் கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து உடனே புரண்டான். அவர் அவனை அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு எங்களது அநேகர் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிரங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை விட்டு மலர்க்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்துப்போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக சத்தம் மிகவும் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்து நின்றான். வீட்டில் அவர் பிரவேசித்தபொழுது சீஷர்கள், அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள். அதற்கு அவர், இவ்வகை பிசாசுகள் ஜெபத்தினாலும் உப உபவாசத்தினாலுமே அன்றி எந்த விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். வாசிப்புகளை அவர்கள்
வானத்தையும் பூமியையும் காணப்படுகிறதும் காணப்படாததுமான எல்லாவற்றையும் படைத்தவராயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் தேவனுடைய ஒரே பேறான குமாரனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிக்கிறேன். அவர் சகல உலகங்கள் உண்டாவதற்கு முன்னே தமது பிதாவினாலே ஜெனிப்பிக்கப்பட்டவர், தெய்வத்தில் தெய்வமானவர், ஜோதியில் ஜோதியானவர், மெய்தேவனில் மெய்தேவனானவர், உண்டாக்கப்படாமல் ஜெனிப்பிக்கப்பட்டவர், பிதாவோடே ஒரே தன்மையுடையவர், சகலத்தையும் உண்டாக்கினவர்.
எல்லாரும் நமக்காகவும்
நமக்காக பொந்திப்பிலாத்துவின் காலத்தில் சிலுவையில் அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டார்.
பாடுபட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்
பரமண்டலத்துக்கு ஏறி பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க மகிமையோடே திரும்ப வருவார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறவருமாய் பிதாவிலும் குமாரனிலும் புகழப்படுகிறவருமாய் பிதாவோடும் குமாரனோடும் கூட தொழுது ஸ்தோத்தரிக்கப்படுகிறவருமாய் தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைத்தவருமாயிருக்கிற பரிசுத்த ஆவியையும் விசுவாசிக்கிறேன். ஒரே பரிசுத்த பொதுவான அப்போஸ்தல திருச்சபை ஒன்றென்று விசுவாசிக்கிறேன். பாவமன்னிப்புக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரே ஞானஸ்நானத்தை அறிக்கையிடுகிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலும் மறுமைக்குரிய ஜீவனும் உண்டாகும் என்று காத்திருக்கிறேன். ஆமென்.
அனைவரும் முழங்கால் படியிடுவோம். இப்பொழுது ஸ்தோத்திரங்களும் விண்ணப்பங்களும் ஏறெடுக்கப்படும். கீழ்க்கண்ட ஒவ்வொரு ஜெபத்திற்கும் தேவனே நன்றி.
சபையார் சொல்ல.
தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
பாடசாலை ஊழியங்களையும் நடத்துவதற்கு கிருபை தந்ததற்காக.
தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
குற்றால வாலிபர் முகாம் சிறப்பாக நடைபெற கிருபை செய்தமைக்காகவும், வாலிபர் ஊழியத்தை இன்முகத்துடன் தாங்கி வரும் எண்ணற்ற குடும்பங்களை தந்தமைக்காகவும்.
தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
யாவரும் முழங்காலில் நின்றவாறு நம்முடைய ஜெபங்களை ஏறெடுப்போம். நமது திருமண்டல வாலிப ஐக்கிய சங்கத்தின் மூலம் திருச்சபையின் வாலிபர்கள் மத்தியில் நடைபெறுகிற ஊழியங்களுக்காகவும், இயக்குனர், உடன் ஊழியர்கள் யாவரும் தொடர்ந்து உற்சாகமாக ஊழியத்தை நிறைவேற்றவும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
நமது திருமண்டலத்தின் ஒவ்வொரு சபைகளிலும் உள்ள வாலிப ஆண்கள் மற்றும் வாலிப பெண்கள் சங்கங்களுக்காக அதை பொறுப்புடன் நடத்தி செல்லும் பொறுப்பாளர்கள், செயலர், பொருளாளர் மற்றும் அங்கத்தினர்கள் அனைவரும் தொடர்ந்து திருச்சபைக்கும் சமுதாயத்திற்கும் சாட்சி உள்ளவர்களாக வாழ கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
படித்து கொண்டிருக்கிற வாலிபர்களுக்கு நல்ல ஞானத்தையும் சுகத்தையும் கொடுத்து அவர்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் வாலிபர்களுக்கு ஏற்ற வேளையிலே நல்ல வேலை கிடைக்கவும் அவர்களுடைய வாழ்க்கை உயர்வடையவும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
பல்வேறு பிரச்சனைகளினால் திருமண வாழ்க்கை தடைபட்டு இருக்கின்ற வாலிப சகோதர சகோதரிகளுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுடைய எதிர்காலம் மகிழ்ச்சியுடன் அமைய கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
சமுதாயத்திலே தீய பழக்க வழக்கத்திற்கும் சிற்றின்ப ஆசைகளுக்கும், குறிப்பாக புகை, போதை, களவு, விபச்சாரம் போன்ற தீமைகளுக்கு அடிமைப்பட்டு தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கின்ற வாலிபர்களாக கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
நமது சேகர வாலிப சகோதர சகோதரிகள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்து பெருகி திருச்சபையின் தூண்களாக விளங்க கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக.
சற்று நேரம் அமைதியாக நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். குடும்ப தேவைகளுக்காக, சரீர சுக வாழ்விற்காக, மனதில் சம் சமாதானத்திற்காக ஜெபிப்போமாக.
நான் சொல்ல சொல்ல யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். துதிகளின் மத்தியில் வாசமானவரே,
மத்தியில் வாசமாயிருப்பவரே,
ஜெபத்தை கேட்டு பலனளிக்கிற
ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிற மகத்துவம் உள்ளவரும்
மகத்துவம் உன் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமானவரே,
அதிசயங்களை செய்கிறவருமானவரே,
உம் தூய சமூகத்தை ஒன்று கூடி
உம் தூய சமூகத்தில் ஒன்று கூடி ஒருமித்து விண்ணப்பம் செய்ய கிருபை செய்தீரே.
ஒருமித்து விண்ணப்பம் செய்ய கிருபை செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
உமக்கு சோஸ்திரம் செலுத்துகிறோம்.
இவ்வேளையில் நாங்கள் ஏறெடுத்த துதி ஸ்தோத்திரங்களையும் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொண்டு வாலிபர்களை ரட்சிக்க மேன்ப மேன்மைப்படுத்த வேண்டுமென்று
இவ்வேளையில் நாங்கள் ஏறெடுத்த சோஸ்திரங்களையும் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொண்டு வாலிபர்களை ரட்சித்து மேன்மைப்படுத்த வேண்டுமென்று
எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின்
எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வேண்டிக் கொள்கிறோம்.
திருப்பெயராலே வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.
ஆமென்.
சபையார் அமர்ந்து கொள்வோம். இப்பொழுது நம்முடைய ஞாயிறு பாடசாலை மாணவர்கள் மொத்தமாக முன்வந்து இந்த வாரத்திற்கான மனப்பாட வசனத்தை சொல்வார்கள். அவங்க மொத்தமாக சொல்லுவாங்க. One two three. நல்ல கரங்களை தட்டுவோமா?
இந்த வாரத்திலும் தீப காணிக்கை கொடுத்தவருடைய பெயர்களை நாம் வாசி கேட்போம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அருள்மணி நூறு ரூபாய், அன்பு பிரைஸ்லின் ஐம்பது ரூபாய், ஆஃப்ரிஸ் நூறு ரூபாய், ஆஸ்வின் ஆஸ்விசனா நூறு ரூபாய். இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஜஸ்வின் ஐம்பது ரூபாய், யாஸ்லின் ஐம்பது ரூபாய், ஜோ ஆஸ்டன் ஐம்பது ரூபாய். இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டி அருள்ராஜ் நூறு ரூபாய். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தர்மாவதி நூறு ரூபாய், சித்ரா ஐம்பது ரூபாய். அதே போல் நேற்றைய தினத்திலும் நம்முடைய ஆலயத்தில் நம்முடைய அந்திரியா திருநாள் நல்ல விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த திருநாளுக்காக நன்கொடை கொடுத்தவருடைய பெயரை நான் வாசிக்கிறேன். இருபத்தி ஒன்பது பதினா பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தாவித்ராஜா முந்நூறு ரூபாய், ஞானராஜன் இருநூறு ரூபாய், சுசீலா நூறு ரூபாய், ஜெயக்கொடி நூறு ரூபாய், ஜெயபால் இருநூறு ரூபாய். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எட்வின் செல்வமணி இருநூறு ரூபாய், ஏ ஜான் சாமுவேல் இருநூறு ரூபாய், ஸ்டீஃபன் நீல் நூறு ரூபாய், ஞானசிகாமணி செல்லையா இருநூறு ரூபாய், ஏ ஜெயக்குமார் இருநூறு ரூபாய், ஒய் ஜாலின் இருநூறு ரூபாய், சி செல்லப்பா இருநூறு ரூபாய், சி செல்வன் இருநூறு ரூபாய், ஜி கிறிஸ்டோபர் இருநூறு ரூபாய், ரெவரன் ஜீவா தாமஸ் ஐநூறு ரூபாய். அதே போல உபவாச ஜெபத்திற்காக நன்கொடை கொடுத்தவருடைய பெயரை நாம் வாசி கேட்போம். பி இமானுவேல் ஆதி மெய்ராணி இருநூறு ரூபாய், இ சவுந்தரராஜ் ஆயிரம் ரூபாய், மெவ் ஜெடிடியா ஐம்பது ரூபாய். ஆண்டவர் தாமே அருமையான பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்திலும் பிறந்த நாள் காண்கின்ற தெய்வ பிள்ளைகளுடைய பெயர்களை நாம் வாசிக்க கேட்போம். ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பி ஞான அமல்வின் தன்னுடைய பிறந்த நாளை காண்கிறார். மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இ சாம் லாசரஸ், திரு இ பொன் அகஸ்டின் மற்றும் பொன் சஜிவ் தங்களுடைய பிறந்த நாளை காண்கிறார்கள். நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பு ஜீவமலர் தன்னுடைய பிறந்த நாளை காண்கிறார். ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஜ ஜோ ஆஸ்டின் தன்னுடைய பிறந்த நாளை காண்கிறார். இந்த வாரத்திலும் திருமண நாள் அனுசரிக்கிற தேவ தம்பதியுடைய பெயர்களை நாம் வாசி கேட்போம். ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று Mister and Missus P Selvin and Gnana Jhansirani தங்களுடைய திருமண நாளை அனுசரிக்கிறார்கள். அதே போல அன்றைய தினம் Mister and Missus C Regis and Thangamalar தங்களுடைய திருமண நாளை அனுசரிக்கிறார்கள். அதே போல அன்றைய தினத்திலும் ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் துரை மற்றும் பவித்ரா தங்களுடைய திருமண நாளை அனுசரிக்கிறார்கள். திருமண நாள், பிறந்த நாள் மற்றும் இந்த ஆலய வளர்ச்சிக்காக நேற்றைய தின சிறப்பு ஆராதனைக்காக சிறப்பாக கொடுத்த ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் அவர்களுக்காக ஒரு சிறப்பு பாடல் பாடப்படும். அப்பொழுது நமது மத்தியில் இருக்கிற அன்பு ஐயா அவர்கள் ஒரு சிறப்பு ஜெபத்தையும் ஏறெடுப்பார்கள்.
ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே, அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே. தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் ஆசரிக்கிறவர்கள் நீங்கள் வந்திருந்தீர்கள் என்றால் இருக்கிற இடத்துல எழுந்து நிற்கும் கேட்டுக்கொள்கிறேன். பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் ஆசரிக்கிறவர்கள் நீங்கள் வந்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் இருக்கிற இடத்துல எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கான வாக்குத்தத்த வசனம்: நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். பரிசுத்த தகப்பனே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, நன்மையான ஈவுகளை கொடுத்து கிருபைகளை கொடுத்து வழி நடத்துகிறவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் ஆசரிக்கிற ஆண்டவரே, நிறைவான நன்மையை இந்த புதிய ஆண்டிலே நீர் கட்டளையிடுவீராக. நன்மையான ஈவுகளை நீர் கொடுத்து ஆரோக்கியம் சுகவாழ்வை கொடுத்து நீடித்த நாட்கள்.